விஜய் அவங்க தந்தையார் ரொம்ப சிக்கனமானவர், உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து விஜய் வந்து ஏதாவது நாங்கள் அப்பவுமே ஒரு இயக்கம் தொடங்கலான்னு கலப்பை மக்கள் இயக்கம் கலப்பை மக்கள் விஜய் மக்கள் இயக்கம் தொடங்கலான்னு சொன்ன உடனே மாநாடு போடணுங்க. மாநாடு போடுறதுக்கு பட்ஜெட் இல்லை. நேரு ஆஸ்கர் ரவி வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணனார். அப்போ பாருங்க என்ன சாதுரியம் என்று பாருங்கள். ஆடியோ ரிலீஸ் பண்ணணும்னா எவ்வளோ சார் பட்ஜெட்டுன்னு 1.5 லட்சம் அப்படின்னாரு. சார் ஒரு 3 லட்ச ரூபா தர முடியுமா அப்படின்னு. என்ன எதுக்கு அப்படின்னாரு. நான் ஒரு திறந்த வெளியில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 லட்சம் பேரை கூட்டுறேன், ரசிகர்கள் பப்ளிக்கை கூட்டுறேன். ஒரு மாநாடு மாதிரி ஆக்கி அங்கே ரிலீஸ் பண்ணுவோம் ஆடியோவை. வேலாயுதம் படம் அப்படி தான் ரிலீஸ் பண்ணேன். ஒரு மாநாடு நடக்கிறது, 5 பைசா ஒரு ஹீரோவுக்கு செலவு கிடையாது. ஒரு இடத்த கிரவுண்டை ஃப்ரீயாக வாங்குற சிஎஸ்ஐ கிரவுண்டு அப்படியே அந்த லெட்டர் எடுத்துகிட்டு போய் அப்படியே கமிஷனர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்குறேன். எல்லா செக்யூரிட்டியும் கரெக்ட் பண்ணுறேன். ஒரு ஆள் கிடையாது என் கூட. அந்த நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் என்ன செய்தேங்கிறத சொல்கிறேன் தம்பி. இது வந்து ஒரு இப்படி அவருக்கு சாதுரியமாக வேலை பார்ப்பதற்கு தெரியணும்ல, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தெரியணும். நான் என்ன செய்திருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியணும்.